வணக்கம் மக்களை, Padikkattu YouTube channel தங்களை அன்புடன் வரவேற்கிறது. TNPSC தொழில்நுட்ப பணியாளர்களுக்கான ஒரு வேலைவாய்ப்பு அறிவிக்கையை தற்போது வெளியிட்டிருக்காங்க. 53 விதமான பதவிகளுக்கு 654 காலி பணியிடங்களுக்கான ஒரு வேலைவாய்ப்பு அறிவிக்கையை தான் தற்போது வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு செய்தியை நம்ம முழுசா பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் Padikkattu YouTube சேனலை Subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க இந்த சேனல்ல அப்லோடு பண்ற ஒவ்வொரு வேலைவாய்ப்பு செய்தியும் உங்களுக்கு எளிமையா வந்து சேரும். வாங்க இந்த வேலைவாய்ப்பு செய்தியை பத்தி முழுமையா பார்க்கலாம். TNPSC கடந்த 26/7/2024 தேதியில ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணியாளர்களுக்கான ஒரு வேலைவாய்ப்பு அறிவிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இதற்கான அபிஷியல் நோட்டிபிகேஷனை இந்த வீடியோவுக்கு கீழே ஃபர்ஸ்ட் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அந்த நோட்டிஃபிகேஷனை எடுத்து பார்த்துக்கலாம். தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் அந்த நோட்டிஃபிகேஷன் இருக்கும். நீங்கள் இந்த வேலைவாய்ப்பிற்கு ஆன்லைன் மூலமாக தான் விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி 24/8/2024 தேதி அன்று இரவு 11:59 மணிக்குள்ள நீங்கள் விண்ணப்பிச்சு முடிச்சிருக்கணும். நீங்கள் அப்ளை பண்ண அப்ளிகேஷனில் ஏதேனும் பிழைகள் விட்டிருந்தா அதை 28/8/2024 தேதியிலிருந்து 30/8/2024 தேதிக்குள்ள திருத்தம் பண்ணி சப்மிட் பண்ணிடணும். இந்த வேலை வாய்ப்பிற்கு இன்டர்வியூ கிடையாதுங்க, நான் இன்டர்வியூ போஸ்ட் தான். ஆனால் 2 எழுத்து தேர்வுகள் இருக்கு. பேப்பர் 1, பேப்பர் 2ன்னு. Paper 1 Tamil eligibility test and general studies. இதற்கான தேர்வு 26/10/2024 தேதியில நடைபெறும். பேப்பர் 2 நீங்க எந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த பதவிக்கான படிப்பு சம்பந்தப்பட்ட எழுத்து தேர்வா இருக்கும். இந்த பேப்பர் 2க்கான தேர்வு 14/10/2024 தேதியிலிருந்து 20/10/2024 தேதிக்குள்ள சம்பந்தப்பட்ட படிப்புக்கான எழுத்து தேர்வு நடைபெறும். இந்த வேலைவாய்ப்பு அறிவிக்கையின் மூலமாக 654 காலி பணியிடங்களுக்கான ஆட்களை தேர்வு செய்ய இருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பில் 53 விதமான பதவிகளுக்கான ஆட்களை தேர்வு பண்ண இருக்காங்க. அந்த 53 விதமான பதவிகளுக்கு என்னென்ன தகுதிகள் வேண்டும் என்பதை இப்ப பார்ப்போம். பல்வேறு படிப்புகளுக்கான பதவிகள் இதுல போட்டிருக்காங்க. ஸோ இதை முழுசா தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை பாருங்க.
முதலாவதாக அக்ரிகல்ச்சரல் ஆபீசர் எக்ஸ்டென்ஷன். இந்த பதவிக்கு அக்ரிகல்ச்சரில் நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கணும். தமிழ் மொழியில போதிய மொழியறிவு பெற்றிருக்க வேண்டும். இரண்டாவதாக ஆர்கிடெக்சரல் அசிஸ்டன்ட் பிளானிங் அசிஸ்டன்ட். இந்த பதவிக்கு டவுன் பிளானிங்ல மாஸ்டர் டிகிரி படிச்சிருக்கணும் அல்லது சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருக்கணும் அல்லது ஆர்கிடெக்சர் படிச்சிருக்கணும். மூன்றாவதாக அசிஸ்டன்ட் கியூரேட்டர் ஆர்ச்சாலஜி. இந்த பதவிக்கு சான்ஸ்கிரிட்ல டிகிரி முடிச்சிருக்கணும் மற்றும் திராவிட மொழிகளில் போதிய மொழியறிவு பெற்றிருக்க வேண்டும். நான்காவதாக அசிஸ்டன்ட் கியூரேட்டர் ஆந்த்ரோபாலஜி. இந்த பதவிக்கு நீங்க பிஎஸ்சி சுவாலஜி படிச்சிருக்கணும் அல்லது ஆந்த்ரோபாலஜியில் டிகிரி முடிச்சிருக்கணும். ஐந்தாவதாக அசிஸ்டன்ட் கியூரேட்டர் சுவாலஜி. இந்த பதவிக்கு நீங்க பிஎஸ்சி சுவாலஜி படிச்சிருக்கணும். இந்த சுவாலஜி படிச்சிருக்கும் போது இதோட இன்னொரு பாடமாக பாட்டனி அல்லது கெமிஸ்ட்ரி அல்லது ஜியாலஜி இணை பாடமாக நீங்க படிச்சிருக்க வேண்டும். ஆறாவதாக அசிஸ்டன்ட் கியூரேட்டர் பாட்டனி. இந்த பதவிக்கு நீங்க பிஎஸ்சி பாட்டனி டிகிரி முடிச்சிருக்கணும். இந்த பாட்டனி படிப்பு படிச்சிருக்கும் போது இணை பாடமாக சுவாலஜி அல்லது கெமிஸ்ட்ரி அல்லது ஜியாலஜி இதுல ஏதேனும் ஒரு படிப்பு சேர்ந்து படிச்சிருக்கணும் அல்லது ஜியாலஜியில பிஎஸ்சி டிகிரி முடிச்சிருக்கணும். அந்த ஜியாலஜி டிகிரி படிக்கும்போது இணை பாடமாக பாட்டனி அல்லது சுவாலஜி அல்லது கெமிஸ்ட்ரி ஆகிய பாடங்கள்ல ஏதேனும் ஒரு பாடம் இணை பாடமாக நீங்க படிச்சிருக்கணும். ஏழாவதாக assistant curator national art gallery. இந்த பதவிக்கு நீங்க பிஏ ஹிஸ்டரி படிப்பு படிச்சிருக்கணும் அல்லது அதற்கு இணையான ஒரு படிப்பு படிச்சிருக்கணும். எட்டாவதாக புதுக்கோட்டை கவர்மெண்ட் மியூசியத்துல அசிஸ்டன்ட் கியூரேட்டர் பதவி. இந்த பதவிக்கு சமஸ்கிருத மொழியில டிகிரி முடிச்சிருக்கணும் மற்றும் திராவிட மொழிகள்ல போதுமான மொழியறிவு பெற்றிருக்க வேண்டும். ஒன்பதாவதாக அசிஸ்டன்ட் டைரக்டர். இந்த பதவிக்கு mechanical, electrical, chemical engineering, textile technology, industrial engineering, production engineering இந்த படிப்புகளில் ஏதேனும் ஒரு படிப்புல டிகிரி படிச்சிருக்கணும். பத்தாவதாக அசிஸ்டன்ட் இன்ஜினியர் சிவில். 11வதாக அசிஸ்டன்ட் இன்ஜினியர் சிவில். இந்த இரண்டு பதவிகளுக்குமே சிவில் இன்ஜினியரிங் அல்லது சிவில் அண்ட் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங் இதுல ஏதேனும் ஒரு பாடப்பிரிவுகளில் பிஇ டிகிரி படிச்சிருக்கணும் அல்லது அதற்கு இணையான பாடப்பிரிவுல டிகிரி படிச்சிருந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஸ்கீம் அல்லது ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்கீம்ல ஒரு வருடம் அப்ரண்டிஸ் ட்ரைனிங் முடிச்சிருக்கணும். 12வதாக அசிஸ்டன்ட் இன்ஜினியர். இந்த பதவிக்கு சிவில் இன்ஜினியரிங்ல டிகிரி முடிச்சிருக்கணும் அல்லது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஸ்கீம் அல்லது ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்கீம்ல ஒரு வருட அப்ரண்டிஸ் ட்ரைனிங் முடிச்சிருக்கணும். அடுத்து 13, 14, 15வதாக அசிஸ்டன்ட் இன்ஜினியர் சிவில். இந்த மூன்று வித பதவிகளுக்குமே சிவில் இன்ஜினியரிங்ல பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணும்.
16வதாக அசிஸ்டன்ட் இன்ஜினியர் சிவில். இந்த பதவிக்கு பிஇ அல்லது பிடெக்ல சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருக்கணும். 17வதாக அசிஸ்டன்ட் இன்ஜினியர். இந்த பதவிக்கு பிஇ டிகிரி சிவில் இன்ஜினியரிங்ல படிச்சிருக்கணும் அல்லது அதற்கு இணையான பாடப்பிரிவு படிச்சிருந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஸ்கீம் அல்லது ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்கீம்ல ஒரு வருட அப்ரண்டிஸ் ட்ரைனிங் முடிச்சிருக்கணும். 18வதாக அசிஸ்டன்ட் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல். இந்த பதவிக்கு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் அல்லது எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங்ல டிகிரி முடிச்சிருக்கணும் அல்லது அதற்கு இணையான படிப்பு படிச்சிருந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஸ்கீம் அல்லது ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்கீம்ல ஒரு வருட அப்ரண்டிஸ் ட்ரைனிங் முடிச்சிருக்கணும். 19வதாக அசிஸ்டன்ட் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல். இந்த பதவிக்கு பிஇ அல்லது பிடெக்ல எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் அல்லது எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் அல்லது எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங்ல நீங்க பிஇ அல்லது பிடெக் டிகிரி முடிச்சிருக்கணும். 20வதாக அசிஸ்டன்ட் இன்ஜினியர் இண்டஸ்ட்ரீஸ். இந்த படிப்பிற்கு நீங்க பிஇ அல்லது பிடெக்ல சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருக்கணும் அல்லது civil engineering and architectural engineering படிப்பு படிச்சிருக்கணும். 21வதாக அசிஸ்டன்ட் ஜியாலஜிஸ்ட். இந்த பதவிக்கு நீங்க எம்எஸ்சி டிகிரியில ஜியாலஜி படிச்சிருக்கணும். 22வதாக அசிஸ்டன்ட் ஜியாலஜிஸ்ட். இந்த பதவிக்கு எம்எஸ்சியில ஜியாலஜி படிப்பு படிச்சிருக்கணும். 23வதாக அசிஸ்டன்ட் ஜியாலஜி. இந்த பதவிக்குமே எம்எஸ்சியில ஜியாலஜி படிச்சிருக்கணும். 24வதாக அசிஸ்டன்ட் டூரிஸ்ட் ஆபீசர். இந்த பதவிக்கு டிராவல் அண்ட் டூரிசம்ல நீங்க டிகிரி படிச்சிருக்கணும் அல்லது டிப்ளமோ இன் டூரிசம் முடிச்சிருக்கணும். அது போக கம்ப்யூட்டர் ஆன் ஆபீஸ் ஆட்டோமேஷன் இதுல நீங்க சர்டிபிகேட் கோர்ஸ் முடிச்சிருக்கணும். அது போக தமிழ் மற்றும் ஆங்கிலத்துல போதிய மொழியறிவு பெற்றிருக்க வேண்டும். 25வதாக கெமிஸ்ட். இந்த பதவிக்கு எம்எஸ்சி டிகிரியில நீங்க கெமிஸ்ட்ரி அல்லது கெமிக்கல் டெக்னாலஜி அல்லது இண்டஸ்ட்ரியல் கெமிஸ்ட்ரி இதுல ஏதேனும் ஒரு படிப்பு படிச்சிருந்து ஃபர்ஸ்ட் அல்லது செகண்ட் கிளாஸ்ல நீங்க பாஸ் பண்ணியிருக்கணும். 26வதாக கெமிஸ்ட். இந்த பதவிக்கு நீங்க கெமிஸ்ட்ரியில பேச்சுலர் டிகிரி ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணியிருக்கணும். 27வதாக ஜூனியர் கெமிஸ்ட். இந்த பதவிக்கு பிஜி டிகிரியில கெமிஸ்ட்ரி சப்ஜெக்ட் எடுத்து ஃபர்ஸ்ட் அல்லது செகண்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணியிருக்கணும். 28வதாக கியூரேட்டர் கெமிக்கல் கன்சர்வேஷன். இந்த பதவிக்கு எம்எஸ்சி டிகிரியில கெமிஸ்ட்ரி அண்ட் எலக்ட்ரோ கெமிஸ்ட்ரி எடுத்து படிச்சிருக்கணும். சயின்டிபிக் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பிரெஞ்சு மற்றும் ஜெர்மன் லாங்குவேஜ்ல போதிய மொழியறிவு பெற்றிருக்க வேண்டும்.
29வதாக கியூரேட்டர். இந்த பதவிக்கு zoology, botany, geology, anthropology, Indian archaeology, Sanskrit, history, chemistry இதில் ஏதேனும் ஒரு பாடப்பிரிவுகளில் மாஸ்டர் அல்லது ஹானர்ஸ் டிகிரி படிச்சிருக்கணும். டெபுட்டி மேனேஜர் சிஸ்டம். இந்த பதவிக்கு பிஇ அல்லது பிடெக்ல இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அல்லது கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கலாம், எம்சிஏ படிச்சிருக்கலாம் அல்லது எம்எஸ்சியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கலாம். 31வதாக டெபுட்டி மேனேஜர் டெய்ரிங். இந்த பதவிக்கு ஐடிடி, என்டிடி டிகிரி படிச்சிருக்கணும் அல்லது டெய்ரி சயின்ஸில் பிஜி டிகிரி படிச்சிருக்கணும் அல்லது பிடெக்ல ஃபுட் டெக்னாலஜி அல்லது டெய்ரி டெக்னாலஜி அல்லது ஃபுட் ப்ராசஸிங் பாடப்பிரிவுகளில் ஏதேனும் ஒரு பாடப்பிரிவு படிச்சிருக்கலாம். 32வதாக டெபுட்டி மேனேஜர் குவாலிட்டி அஷ்யூரன்ஸ். இந்த பதவிக்கு டெய்ரி சயின்ஸ் அல்லது டெய்ரி கெமிஸ்ட்ரி அல்லது கெமிஸ்ட்ரி அல்லது பயோ கெமிஸ்ட்ரி அல்லது பயோடெக் அல்லது மைக்ரோபயாலஜி இதில் ஏதேனும் ஒரு பாடப்பிரிவுகளில் பிஜி டிகிரி படிச்சிருக்கணும். 33வதாக ட்ரக்ஸ் இன்ஸ்பெக்டர். இந்த பதவிக்கு பார்மசியில் டிகிரி படிச்சிருக்கணும் அல்லது பார்மாக்யூட்டிக்கல் சயின்ஸில் டிகிரி படிச்சிருக்கணும். 34வதாக ஃபோர்மேன் மெரைன். இந்த பதவிக்கு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கலாம் அல்லது டிப்ளமோல மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கலாம். 2 வருட ஒர்க் ஷாப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 35வதாக ஜூனியர் அனலிஸ்ட். இந்த பதவிக்கு பார்மசி அல்லது கெமிஸ்ட்ரி அல்லது பார்மாக்யூட்டிக்கல் கெமிஸ்ட்ரி இதுல டிகிரி முடிச்சிருக்கணும். 2 வருட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 36வதாக ஜூனியர் ஆர்கிடெக்ட். இந்த பதவிக்கு ஆர்கிடெக்சர்ல டிகிரி படிச்சிருக்கணும். 37வதாக லைப்ரேரியன் கிரேட் 1. இந்த பதவிக்கு அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் ஏதேனும் ஒரு டிகிரி படிச்சிருக்கணும். லைப்ரரி சயின்ஸ்ல டிகிரி படிச்சிருக்கணும். 38வதாக அசிஸ்டன்ட் லைப்ரேரியன். 39வதாக லைப்ரரி அசிஸ்டன்ட் கிரேட் 1. இந்த இரண்டு பதவிகளுக்குமே ஏதேனும் ஒரு டிகிரி படிச்சிருக்கணும். லைப்ரரி சயின்ஸ்ல டிகிரி படிச்சிருக்கணும். 40வதாக ரிசர்ச் அசிஸ்டன்ட். இந்த பதவிக்கு economics, econometrics, statistics, business administration, mathematics, social work, sociology, anthropology, agricultural economics, public administration இதில் ஏதேனும் ஒரு பாடப்பிரிவுகளில் பிஜி டிகிரியில் ஃபர்ஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கணும்.
41வதாக ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்ஸ்பெக்டர். இந்த பதவிக்கு அங்கீகரிக்கப்பட்ட ஏதேனும் ஒரு பல்கலைக்கழகத்தில் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அல்லது மேத்தமேட்டிக்ஸ்ல டிகிரி படிச்சிருக்கணும். 42வதாக பிளாக் ஹெல்த் ஸ்டாட்டிஸ்டிஷியன். இந்த பதவிக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அல்லது மேத்தமேட்டிக்ஸ் அல்லது எக்கனாமிக்ஸ்ல ஒரு டிகிரி படிச்சிருக்கணும். 43வதாக ஸ்டோர் கீப்பர். இந்த பதவிக்கு பிசிக்ஸ் அல்லது கெமிஸ்ட்ரியில டிகிரி படிச்சிருக்கணும். குறைந்தபட்சம் 3 வருடமாவது ஸ்டோர் கீப்பராக எக்ஸ்பீரியன்ஸ் பெற்றிருக்க வேண்டும். 44வதாக டிரான்ஸ்லேட்டர். இந்த பதவிக்கு நீங்க லா டிகிரி படிச்சிருக்கணும். 45வதாக செக்ரட்டரியல் ஆபீசர் லீகல். இந்த பதவிக்குமே நீங்க பேச்சுலர் ஆஃப் லா படிச்சிருக்கணும். 46வதாக junior manager finance and accounts. இந்த பதவிக்கு அங்கீகரிக்கப்பட்ட ஏதேனும் ஒரு பல்கலைக்கழகத்தில் டிகிரி படிச்சிருக்கணும் மற்றும் Institute of Chartered Accountants of India, Institute of Cost Accountants of India தேர்வில் பாஸ் பண்ணியிருந்திருக்கணும். 47வதாக அசிஸ்டன்ட் மேனேஜர். இந்த பதவிக்கு எம்பிஏல ஃபினான்ஸ் அல்லது மார்க்கெட்டிங் படிச்சிருக்கணும் மற்றும் பிஜிடிசிஏ படிச்சிருக்கணும். 48வதாக டெக்னிக்கல் எக்ஸிக்யூட்டிவ் மெக்கானிக்கல். இந்த பதவிக்கு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கணும். 49வதாக எக்ஸிக்யூட்டிவ் சர்வேயர். இந்த பதவிக்கு பிஇ பிடெக்ல சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருக்கணும். 50வதாக எக்ஸிக்யூட்டிவ் ஜியோலாஜிஸ்ட். இந்த பதவிக்கு ஜியாலஜில டிகிரி படிச்சிருக்கணும். 51வதாக எக்ஸ்ரே அனாலிஸ்ட். இந்த பதவிக்கு பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கணும். 52வதாக சிசிஆர் ஆபரேட்டர். இந்த பதவிக்கு பிஇ அல்லது பிடெக்ல கெமிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கணும். 53வதாக assistant warehouse manager junior assistant. இந்த பதவிக்கு அக்ரிகல்ச்சரல்ல டிகிரி படிச்சிருக்கணும் அல்லது கெமிஸ்ட்ரி, பாட்டனி, சுவாலஜி இதுல ஏதேனும் ஒரு பாடப்பிரிவுகளில் மெயின் சப்ஜெக்டா வச்சிருந்து சயின்ஸ் டிகிரி படிச்சிருக்கணும். மேற்படியான பதவிகளுக்கு நீங்க 10ஆம் வகுப்பு, அடுத்து 12ஆம் வகுப்பு, அடுத்து தகுதியான பட்டப்படிப்பு இந்த வரிசையில படிச்சிருந்தா தான் நீங்க மேற்கண்ட பதவிகளுக்கு தகுதியான நபராக இருக்க முடியும். மேலும் ஒரு பதவிக்கு நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதியை விட கூடுதலான கல்வி தகுதியை பெற்றிருந்தால், அதற்கு உரிமை கோரக்கூடிய நபராக இருந்தால், அதற்கு ஆதாரமாக நீங்க விண்ணப்பிக்கும் போதே சான்றிதழ்களை விண்ணப்பத்தோட சேர்த்து பதிவேற்றம் செஞ்சிருக்கணும்.
TNPSC பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு வேலை வாய்ப்பிற்குமே உங்க தலைக்கு பின்னால வெள்ளை கலர் பேக்ரவுண்ட் உள்ள போட்டோவை தான் நீங்க அப்லோடு பண்ண வேண்டியிருக்கும். அந்த போட்டோல உங்க தலைக்கு கீழே உங்களோட பேரு, அதற்கு கீழே போட்டோ எடுக்கப்பட்ட தேதி, அதாவது அந்த போட்டோ வேலைவாய்ப்பு செய்தி அறிவிப்பு வெளியிடப்பட்ட நாள்ல இருந்து சமீபத்திய தேதிக்குள்ள எடுத்திருக்கணும். அந்த தேதியை தான் நீங்க அந்த போட்டோல குறிப்பிட்டிருக்கணும். இந்த வேலைவாய்ப்பிற்கான விண்ணப்பம் நீங்க ஆன்லைன்ல தான் அப்ளை பண்ண முடியும். அதற்கான இணையதள முகவரி இதுதான்: www.tnpscexams.in. அவ்வளவுதான் மக்களே, இந்த வேலைவாய்ப்பு பத்தின முக்கியமான தகவல்களை நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு தகுதியுள்ள நபர்கள் கண்டிப்பாக அந்த தேர்வுக்கு விண்ணப்பிச்சு பாஸ் ஆகி கவர்மெண்ட் ஜாப்புக்கு போகணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறோம். இது போலான முக்கியமான தகவல்கள் உங்கள்கிட்ட எளிமையாக வந்து சேர்றதுக்கு எங்களுடைய Padikkattu யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Like பண்ணுங்க. ஏதேனும் குறைகள் சந்தேகங்கள் இருந்தால் வீடியோஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, அதுக்கு நான் பதில் தரேன். அதுபோக மற்றவர்களும் பயனிடும் வகையில் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.